இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி வேஸ்ட்டு ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே, 2 மாதம் மேலேயே இருக்கும். அது ஒரு டப்பா ஃபுல்லு ரொம்ப முக்கால்வாசி மக்கியே போயிடுச்சு டப்பாவுக்குள்ளேயே. அது கம்போஸ்டிங் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு சின்ன டப்பாவில் போட்டிருந்த கம்போஸ்டிங்கு ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து கொட்டி வச்சுருக்கேன், அதுவும் காட்டுறேன். அதுக்கப்புறம் பாலக்கீரை, கொஞ்சம் பூ, கத்திரிக்காய், பொரியல் தட்டக்காய் எல்லாமே மாடி சுற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இப்போ அடுத்தது வாங்க, காய்கறி ஈஸியாக கம்போஸ்டிங் எப்படி பண்ணலான்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டப்பாக்களில் தான் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக இந்த மாதிரி டப்பாவில் ஒரு 2-3 டைம் போட்டுட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரியுது. அந்த சின்ன டப்பாவில் போட்டுட்ருக்கிறதுக்கு நிறைய சேர்த்து வச்சு இந்த மாதிரி பெரிய டப்பாவில் ஒரு 2 டயத்துக்கு போட்டுவிட்டோம்னா நல்லா மக்கிட்டுருக்கோம். அதனால் இது கொஞ்சம் ஈஸியாக எனக்கு தெரியுதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வரிசை ஃபுல்லுமே 2 பேசன் மண் கொட்டி நல்லா பரப்பி போட்டிருக்கேன். இன்னொரு பேசன் மேலே கொட்டுறதுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா மேலேயும் 2 பேசன் மண் போடணும். இப்போ இது ஃபுல்லுமே காய்கறியில் மோர், தயிர் மிச்சமானது எல்லாமே கொட்டி வச்சுருக்கேன். பருப்பு கூட பாருங்கள் உளுத்து போயிடுச்சு, அதையும் போட்டிருக்கேன். கொய்யாக்காய் வாங்கி சாப்பிடல போட்டிருக்கேன். அப்புறம் நிறைய இருக்குங்க, எல்லாமே வேஸ்ட் எல்லாமே இருக்குது. பேப்பரு, இந்த நியூஸ் பேப்பரு அதெல்லாமே போட்டிருக்கேன். பிளாஸ்டிக் தவிர பேப்பர், இந்த பிளாஸ்டிக் பேப்பரை தவிர எல்லாமே போட்டிருக்குங்க. சூப்பராக மக்கிரும். எல்லாத்துக்கும் எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். கலக்கி காய்கறி செடிங்க வைக்கலாம், பூச்செடிங்க, காய்கறி செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். நல்லா எஃபெக்ட்டு. நான் எருவு வாங்குறதில்ல, இதையை வச்சு தான் மாடி தோட்டம் ஓட்டிகிட்ருக்கேன். ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரி, வள வளன்னு பேசிகிட்டு இருக்க வேண்டாம், வாங்க டக்குன்னு போகலாம். இப்போ நான் இதை எடுத்து கொட்டுறது உங்களுக்கு காட்ட முடியாது. ஏன்னா ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் வச்சுட்டு நான் இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் எடுத்து கொட்டிட்டு மண் போடுறப்ப உங்களுக்கு காட்டுறேங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும், நல்லா ஓரளவுக்கு மக்கிருச்சு. நல்ல மோர், தயிர், காய்கறியே இல்லை, எல்லாம் அழுகிற பதத்துக்கு ஆயிடுச்சு. இப்போ இதையே மாவு பாருங்கள், சப்பாத்தி மாவு கூட போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மேலே மண் போட்டு விட்டு பழம் எல்லாமே இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லுமே மண் போட்டு நல்லா மூடி வச்சுருவேன். அதுக்கப்புறம் மண் போட்டு மூடி வச்சுட்டு தண்ணி தெளிச்சு விட்டோம்னா நல்லா ரெடி ஆயிரும் சீக்கிரம். ஏற்கனவே இதில் முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு, இன்னும் கால்வாசி தான். ஒரு 40 நாளைக்குள்ள ரெடி ஆயிருங்க. எல்லா செடிங்களுக்கும் எடுத்து கொடுத்தா சூப்பராக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. இப்போ இதில் தண்ணி மாத்திரம் தெளிக்கணும். அப்படியே ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு டப்பாவுக்கு போட்டல, அது காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், கருப்பு கலரில் எவ்வளோ அழகாக கம்போஸ்டிங் காய்கறி வேஸ்ட். இதில் தான் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நம்ம செடிங்களுக்கு பயிர் ஊக்கி நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ இதில் மண் கொஞ்சம் எருவு போட்டு இன்னொரு டப்பாவுக்கு செவ்வந்தி தான் வைக்க போகிறேன். இந்த மண் எதுக்கு வச்சுருக்கேன்னா காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்டிங் பண்ணுறதுக்காகவே வச்சுருக்கேன். இவ்வளோ தான் மண் இருக்கிறதே. இதை அள்ளி ஒரு ஓரமாக கொட்டி வச்சுக்கலாம். அப்பப்போ காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்டிங் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இப்போ ஒரு செடி ஒன்று வச்சுட்டு இப்போ இல்லை, ஃப்ரீயாக இருக்கிறப்ப இன்னும் 2-3 நாள் கழிச்சு இந்த காய்கறி வேஸ்ட்டு கூட கொஞ்சம் எருவு போட்டு ஒரு கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கு 2 நாம்பு போட்டு செவ்வந்தி செடி அதில் வைக்கணும் கொஞ்சமாக. அப்புறமேட்டுக்கு இப்போ வாங்க அப்படியே போய் பாலக்கீரை ரொம்ப நாளாக அறுவடை பண்ணணும்னு சொல்லிகிட்ருக்கிறேன். அறுவடை பண்ணவே இல்லை, பண்ணிக்கலாம். இதில் வந்து பொரியல் தட்டக்காய் அந்த பட்டை அவரை தான் போட்டிருக்கேன். பொரியல் அவரைக்காய், தட்டக்காய் இல்லை, மாற்றி மாற்றி பேசுகிறேன் சாரி. பொரியல் அவரைக்காய் போட்டுறதெல்லாம் முளைச்சிட்ருக்கு. கத்திரி நாற்று முளைச்சிருக்கு. ஆனால் அது என்ன ரக கத்திரின்னு தான் தெரிலைங்க. இது வேப்பந்தழை இல்லை, கருவேப்பந்தழை பாருங்கள் நல்லா வருது. மாற்றி வச்சதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது. இப்போ இதில் இருக்கிற பாலக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம். பூ எடுத்துருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. பாலக்கீரை ஒரு டைம் நல்லா கடையிருக்காகும், செம்மையாக இருக்குது. எல்லா டப்பாலையும் முளைச்சிருக்குங்க. இதில் பாருங்கள், இதை பூச்சி இருக்குது, அதை வீசிடலாம். புல்லு முளைச்சிருக்கு. இதில் ஒன்று இருக்குது, இதுலேயும் பாருங்கள் ஒன்று இருக்குது. நல்லா கொழு கொழு கொழுன்னு செம்மையாக இருக்காங்க பார்த்தீங்களா. கீரை நல்லா இருக்குங்க, தலை தலைன்னு இருக்குது சூப்பராக. வேஸ்ட் காய்கறி வேஸ்ட்டில் இவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா. இதில் இருக்கிறத ஃபுல்லாக நல்லா சுத்தமாக அறுவடை பண்ணிட்டேன் பாருங்கள். இதில் இருக்கிறத அறுவடை பண்ணிட்டேன். இப்போ அந்த பக்கம் போகலாம் வாங்க. இந்த கொத்தவரையிலையும் ஒரு 2-3 முளைச்சிருக்கு. இதில் இருக்கிறதும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இது பழைய டப்பா, இதில் இருக்கிறதும் பறிச்சிக்கலாம். இதே போதுமானதுங்க. அதில் இருக்கிறத இன்னொரு டைம் பறிச்சிக்கலாம். இதையே பறிச்சிடலாம். நல்லா வெயிலும் ஏறி போச்சுங்க இன்றைக்கி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது பழைய செடி தான், இப்போ அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறது. இதுவானது இதே போதுமானது. அடுத்தது இன்னொரு ரவுண்டு கூட இருக்குது, அடுத்த வாரத்தில் கடை இருக்குது. அதுக்குள்ளே இதுலேயுமே தளிர் எடுத்து நல்லா வந்துடும். ஓரளவுக்கு ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிறையாவே கிடைக்கிது. கீரை, புதினா பாருங்கள், கூட நிறைய அமுக்கி அமுக்கி பறிச்சிருக்கே. இதுவும் ஒரு நாளைக்கு ஆகும்.
இப்போ இதுலேயே கொட்டி வச்சிடலாங்க. ஒரே கூட தான் எடுத்துகிட்டு வந்தேன். அடுத்தது கொஞ்சம் பூ இருக்குது. கத்திரிக்காய் பொரியல் தட்டக்காய். நல்லா வெயில் ஃபுல்லாக ஏறிடுச்சுங்க. இங்கே பாருங்க, பொரியல் தட்டக்காய் பருப்பில் போடுறக்கு எனக்கு கீரை ஒரு நாளைக்கு கடை இருக்குது. சூப்பர் இல்லை? எல்லா டைமும் நமக்கு அறுவடை கிடைக்கும்னா சொல்ல முடியாது. மாடி தோட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒரு காயும் காஞ்சிருக்கு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறப்ப நம்ம இயற்கையான முறையில் விளையிறது, அதை பறித்து யூஸ் பண்ணுறது சந்தோஷந்தாங்க. இதில் பிஞ்சு காயாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கா? இங்கே பார்த்தீங்களா ஒன்று இருக்குது. நல்லா இப்போ தாங்க பூ எடுத்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு காய் இருக்குது. அதெல்லாம் பிஞ்சுங்க, இன்னும் நல்லா பெருசாகும். ஒரு கருப்பு காய் ஒன்று இருக்குது, பிஞ்சாக தான் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு வரிக்காய் ஒன்று இருக்குங்க. பிரண்டை கூட ஒரு டயத்துக்கு இது வரிக்காய், இதுவும் இன்னும் நல்லா பெருசாகும், விட்டுறலாம். கோவா தழை கூட பறித்து ஒரு நாளைக்கு பருப்பில் பாலக்கீரை கூட போட்டு கடையலாம், அதுவும் நல்லது. இந்த பாரிஜாதம் அடுத்தது பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. காய் அவ்வளோதான். இது ரெட்டையாக இருக்குது, இது பாருங்கள் ஒத்தையாக இருக்குது. ஒரே செடியில் ரெண்டு மாதிரி பூ வந்திருக்கு பாருங்கள். இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இதிலெல்லாம் பூக்கள் இல்லை. எனக்கு ட்ராகனுக்கு லாக்கி செட்டு பழுத்துருச்சு பாருங்கள். ட்ராகனுக்கு எனக்கு செட்டு ஆகலைங்க. இங்கே ரெண்டு இருந்துச்சு இல்லை. இதில் ஒரு மொட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா? ஆனால் மொட்டுக்கள் வருதுங்க, பூ பூக்குது பார்த்தீங்களா? பழுத்து போச்சு, பழுத்துருது. இப்படி தான் ஆகுதுங்க, என்னங்க பண்ணுறது? அப்படியே வாங்க, அந்த ரோஸ் செடிங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூ இருக்கு பார்த்துட்டு கூட்டல கூட்டணும். இப்போ காய்கறி வேஸ்ட்டெல்லாம் இன்றைக்கி கம்போஸ்டிங் ரெடி பண்ணிட்டேன். இதில் இருக்கிற பொரியல் தட்டை பாருங்க, சூப்பராக இருக்குது. பிளாக் ரோஸி கீழே வச்சிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பிளாக் ரோஸ். அதுலேயே மஞ்சள் கலராக இருக்குது பார்த்தீங்களா?
வெள்ளை கலர் ரோஸு சூப்பராக வந்துட்டுருக்கு. இங்கே ஒன்று பாருங்கள், அழகாக இருக்குது. இது பழைய பூ. இங்கே பார்த்தீங்களா, வெள்ளை கலர் ரோஸ் இப்போ நல்லா வருதுங்க. ஒவ்வொரு பூ நல்லா இல்லை, ஒவ்வொன்றும் நல்லா தான் இருக்குது. தளிருமே நல்லா எடுத்துகிட்ருக்கு. ஓரளவு பரவாயில்ல. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க, முடிஞ்சு. ஒரு ரெட்டு கலர் செம்பருத்தி ஒன்று இருக்குது. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பாலக்கீரை, அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த செவ்வந்தி எல்லாம் நல்லா இருக்குது. எடுத்து வச்சு கூட்டணும். அந்த குப்பை ரொம்பி போயிருக்கு. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே பார்த்தீங்களா, மறந்துட்டு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன். வெயில் ஏறி போச்சு, தலை சுற்றுது, மயக்கத்தில் என்ன பேசுகிறேன்னு தெரில. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னைக்கு கிடைச்ச அறுவடை மகிழ்ச்சி. Bye friends, happy gardening.